வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைம் கிடச்சிருக்கு நமக்கு. சர்வீஸ் ஒர்க் எல்லாம் முடிஞ்சது. மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் 1700 what BLDCயோட வைண்டிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேப்பு, பாட்டம் கேப்பு. இது வந்து மோட்டாரோட பாடி. இது வந்து ரொம்ப பழைய மோட்ரு, பாடி டேமேஜ் ஆகிடுச்சு. போர்டர்ஸில் மாட்டி மோட்டார் கிழிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது உப்பு தண்ணி, இந்த மாதிரி இஷ்யூ நிறையா வர்றதுனால இதுக்கு ஆல்ட்ரு ஏதாச்சும் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிவிசிலேயே மோட்டார் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்கலாம், மோட்டார் சூடு ஏறும், சூடு ஏறும் போது பிவிசி உருகும், வீக் ஆகும். அதுக்கும் சொல்யூஷன் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டுக்காக தான் பண்ணுறோம். இப்போதைக்கு வந்து எதுவும் ஃபைனல் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா கேட்கலாம், இது பிவிசி, இது உள்ள பார்டர்ஸ் வந்து எஸ்எஸ்ஏ கிழிச்சிருச்சு, பிவிசி கிழிக்காதா அப்படின்ட்டு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு பேரிங் எல்லாம் புதுசாக போட்டாச்சு. பழசு இருந்தது எல்லாமே தூக்கிட்டோம். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் பீஸ் தான். கேட்குறவங்க என்ன வேணுமாலும் கேட்கலாம். இது ஒரு சோதனை முயற்சி மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. ஒர்க் ஆச்சுன்னா வந்து ஓகே, அடுத்து நம்ம கஸ்டமருக்கு வந்து இந்த உப்பு தண்ணி கஸ்டமர் பாடி அடி வாங்குற இடத்துக்கு இது யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அது ஒரு சோதனை முயற்சியை வச்சுக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வைண்டிங் எல்லாமே இன்சர்ட் பண்ணியாச்சு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ட்ரு பண்ணுற விஷயம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா கம்பெனியில் எல்லாமே மிஷினரி பக்காவாக இருக்கும், கால்குலேஷன் எல்லாம். நம்மளும் இது வந்து தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஹோல்ஸாக இருக்கட்டும், சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு, வைண்டிங்கு, கேப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக உட்கார வைக்கணும். ஒரு நூல் முன்ன பின்ன இருந்தாலும் கண்டிப்பாக மோட்ரு ரொட்டேட்டும் ஆகாது, அப்படி இல்லைனா தண்ணி உள்ளே போயிடும். சில பேர் வந்து கேட்கலாம், இது சூடு ஏறிச்சுன்னா தண்ணி உள்ளே போயிடும் அப்படின்ட்டு. அதுக்கு தகுந்த சொல்யூஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ட்ரைலாக வந்து தண்ணியில் போடாமல் மேலே ஓட்டி பார்க்குறோம், ஆயில் எதுவும் ஃபில் பண்ணாமல். ரன் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பைப் 4 kg pipe தான். அடுத்து 10ஓ இல்லை 15 kgஓ பைப் எடுத்தோம் அப்படின்னா திக்னஸ் பக்காவாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் பார்டர்ஸ்க்கோ எதுக்கும் கிளியாது. இதை ஃபஸ்ட் நம்ம ரன் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். மோட்டார் ரெடி பண்ணி டெஸ்டிங் போட்டாச்சு. பிவிசி பைப்பில் மோட்டார் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. புது பேரிங் போட்டாலும் சீட்டிங் ஒழுங்காக ஆகலை இன்னும். எல்லாமே முடிச்சுட்டு ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு ஆயில் லீக்கேஜ் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பம்பை கனெக்ட் பண்ணி தண்ணி ஓட்டி பார்ப்போம். இது ட்ரையலுக்காக மட்டுமே, ஃபுல் அண்ட் ஃபுல் பிவிசி தான். நல்லாவே ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. வெயில் இல்லை. 3 பேனல் சீரியல் கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம். டல் கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த மேகம் கரு மேகம் மூடிடுச்சு. 8 மணிக்கு காலையில் நல்லாவே ஆர்பிஎம் பிக்கப் ஆகுது மோட்ரு. இப்போ சீட்டிங் ஆச்சு அப்படின்னா சவுண்டு குறையும், இல்லை வேறு ஏதாச்சும் ஆல்ட்ரு பண்ணுமான்றதே பார்ப்போம்.
ஹீட் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஏதாச்சும் வீக் ஆகுதா, அதுக்கான சொல்யூஷன் எல்லாமே சால்வ் பண்ண போகிறோம்.